டிவியில் கலந்துக்கிட்ட அந்த போட்டியுடைய நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுது. அதை பார்த்த ரோகிணியுடைய முதல் மாமியாரும் மாமனாரும் அதை பார்த்துட்டு, ஏய் அங்கே பாரு நம்ம கல்யாணி மாதிரி இருக்கா, ஓ இது கண்டிப்பாக கல்யாணி தான், கல்யாணி அப்போ எங்கேயோ இருக்கா, இப்போ தெரிஞ்சு போச்சு, வாங்க உடனே கல்யாணியை கண்டுபிடிச்சி நம்மளுடைய பேர குழந்தைய பார்க்கலான்னு சொல்லி கல்யாணி அப்படிங்கிற ரோகிணியுடைய முதல் மாமியாரும் மாமனாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்களுக்கு கல்யாணி எங்கே இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் அந்த ஷோவை தொகுத்து வழங்கின டிவி சேனலுக்கு போயிட்டு இந்த ரோகிணியை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் நேராக அந்த டிவி சேனலுக்கு போகிறாங்க. அந்த டிவி சேனல் ஆஃபீஸில் போயிட்டு இது மாதிரி இந்த டிவி சேனலில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஒன்று போயிருக்கு, அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ஒரு சில பேருடைய தகவல்கள் எங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்க. அவங்களும் அதுக்கு அந்த டிவி சேனலுடைய மேனேஜர்கிட்ட அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு இது மாதிரி கல்யாணி அப்படிங்கிற பொண்ணு வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய அட்ரஸ் எங்களுக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்களும் செக் பண்ணி பார்க்கும்போது கல்யாணி அப்படிங்கிற பேரில் யாருமே கலந்துக்கலாமா, ஸோ நீங்கள் ரொம்ப தவறாக புரிஞ்சுட்டு பேசுகிறீங்க, வேறு எதுவும் நிகழ்ச்சியாக இருக்க போது இல்லை வேறு டிவி சேனலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இல்லை சார், உங்கள் டிவி சேனல் தான் நாங்கள் காலையில் பார்த்தோம், ஸோ நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களும் கல்யாணிங்கிற பேரில் யாருமே வரலமா, நீங்கள் தவறாக சொல்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. உடனடியாக அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா என்னட்ட ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்னு சொல்லிட்டு கல்யாணியுடைய ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதை பார்த்த ஜட்ஜஸ் சொல்கிறாங்க, இது கல்யாணி இல்லைம்மா, இவங்க பேர் ரோகிணி, நீங்கள் பேரை மாற்றி சொல்லியிருக்கீங்க, நான் சொன்னேன் இல்லையா ரோகிணியுடைய அட்ரஸ் எங்கள்கிட்ட இருக்குது, ஆனால் நீங்கள் யார், எதுக்காக அவங்களுடைய அட்ரஸ் கேட்குறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், அதாவது சட்டப்படி பார்த்தா நாங்கள் அந்த அட்ரஸை தரக்கூடாது உங்கள்கிட்ட, ஸோ நீங்கள் யாருன்னு தெரியாமல் எப்படி நாங்கள் தர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஓ இவங்க பேர் ரோகிணியா, பரவாயில்ல, இவங்க என்னுடைய மருமக தான், நாங்கள் அவருடைய முதல் மாமனாரும் மாமியாரும், ஸோ என்னுடைய மருமகள் ரீசெண்டாக காணாமல் போயிட்டா, நாங்கள் பல நாட்களாக தேடிட்டு இருக்கோம், ஸோ இப்போ தான் அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் அதை பார்த்தோம், பார்த்த உடனே எங்களுக்கு எங்களுடைய மருமகள் கிடச்சிட்டா அப்படிங்கிற மகிழ்ச்சியோட வந்திருக்கும், ஸோ தயவு செஞ்சு நீங்கள் அவருடைய அட்ரஸை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும்னு சொல்லி அவங்க அந்த ஜட்ஜஸ்கிட்ட பேசுகிறாங்க. சரி, ஜட்ஜஸும் ஓகே மாமனார் மாமியார் தானே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அட்ரஸை கொடுக்குறாங்க. அந்த அட்ரஸை எடுத்துக்கிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக கண்டிப்பாக நம்மளுடைய மருமக கிடச்சிட்டா அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தில் அந்த அட்ரஸ்க்கு நேராக கிளம்பி போகிறாங்க. அந்த அட்ரஸ்க்கு போய் பார்த்தா அந்த வீட்டில் விஜயா உட்காந்துருக்காங்க. ஸோ விஜயா ஏற்கனவே ஏதோ ஒரு திங்கிங்கில் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காங்க ஹாலில். இவங்களும் நேராக அங்கே போயிட்டு இது மாதிரி கூப்பிட்றாங்க, கல்யாணி கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டே உள்ளே போகிறாங்க. அப்போதைக்கு விஜயா டக்குன்னு எழுந்து, யார் நீங்கள், யார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா இது மாதிரி கல்யாணி இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணியா? கல்யாணம்லாம் யாரும் கிடையாதும்மா, நீங்கள் ஏதோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் வேறு இடத்துல போய் பார்த்து தேடி பாருங்க போங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் சொல்லிக்கிட்டே விஜயா பார்க்குறாங்க, கழுத்து ஃபுல்லாக நகை. ஸோ யாராக இருக்கும், மிகப்பெரிய பணக்காரியாக இருப்பாளோ அப்படின்னு வச்சுக்கிட்டு விஜயா அப்படி நிற்கிறாங்க. அதுக்கு அந்த மாமனார் மாமியார் சொல்கிறாங்க, இல்லைம்மா இது மாதிரி நாங்கள் டிவி நிகழ்ச்சியில் தான் எங்கள் எங்கள் மருமகளை பார்த்தோம், ஸோ கல்யாணி என்னுடைய மருமக தான், அவளை பார்த்து அங்கே போய் தான் அட்ரஸ் கேட்டோம், இந்த அட்ரஸ் தான் கொடுத்தாங்க, ஸோ இங்கே தான் என்னுடைய மருமக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா, இல்லைம்மா நீங்கள் ஏதோ அட்ரஸ் மாறி வந்திருக்கீங்க போல், நீங்கள் வேற எங்கேயாவது போய் பாருங்கள், இங்கே கல்யாணிலாம் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இதுதான் டிவி நிகழ்ச்சின்னு சொன்னாங்க, ஆனால் நீங்கள் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்த விஜயாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அவங்க காட்டின ஃபோட்டோ அப்படிங்கிறது அவங்களுடைய மகனுக்கும் கல்யாணி அப்படிங்கிற ரோகிணிக்கும் நடந்த திருமண ஃபோட்டோவை தான் காட்டுறாங்க. விஜயா கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சு இது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்துப்பா என்னுடைய மகனும் இது என்னுடைய மருமக, இவங்க பேர் தான் கல்யாணி, இவங்களை தேடி தான் நாங்கள் வந்திருக்கோம், அவங்க இந்த வீட்டில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், ஸோ தயவுசெய்து அவங்களை கூப்பிடுங்க, நாங்கள் பேசணும்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. ஸோ அப்போது ரோகிணிக்கு இன்னொரு பேர் தான் கல்யாணி. அப்போது ரோகிணி பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் எல்லாமே உண்மைதான். ஸோ ரோகிணிக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கு, இவன் நம்மளை ஏமாத்திட்டா, இந்த விஷயம் மட்டும் இந்த குடும்பத்தை தெரிஞ்சது அப்படின்னா யோசிச்சு பாரு, நம்மளை யார் மதிப்பா. ஸோ அந்த முத்தும் மீனாவும் ஏற்கனவே அந்த ஆட்டம் போடுறாங்க. இதில் ரோகிணிக்கு ஏற்கனவே திருமணமான விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா ஸோ நான் பார்த்து வச்ச மருமக சரியில்லைன்னு சொல்லி எல்லாருமே கை கூட்டி சிரிப்பாங்க. இனிமேல் நமக்கு இந்த வீட்டில் மரியாதையே இருக்காது, நம்மளுடைய அத்தை கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க, நமக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த ரோகிணி நம்மளால ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லி விஜயா அவளுக்குள்ள யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே அவங்க, அம்மா அம்மா என்னம்மா யோசிச்சுட்டே இருக்கீங்க, நாங்கள் பேசிகிட்டே இருக்கோம், கல்யாணி இருக்காங்களா இல்லையாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா மழுப்புறாங்க, இல்லைப்பா கல்யாணம்லாம் யாரும் கிடையாது, நீங்கள் ஏதோ தவறாக புரிஞ்சுட்டீங்க வந்துட்டீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க அந்த இடத்த விட்டு போல கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அப்போதைக்கு அவங்களுடைய முதல் மாமனாரும் மாமியாரும் அங்கே இருக்கிற ஃபோட்டோ பார்த்துடுறாங்க. அதில் ரோகிணியும் நம்மளுடைய விஜயாவுடைய மகனான மனோஜும் சேர்ந்துருக்கிற புகைப்படம் இருக்குது. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தேகம். அம்மா எனக்கு என்னமோ இந்த புகைப்படத்தெல்லாம் பார்க்கும்போது கல்யாணிக்கு அடுத்ததாக ஒரு திருமணம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் அவங்களோட மாமியாரா சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா டக்குன்னு சுதாரிச்சிட்டாங்க. எங்கடா நம்ம இந்த விஷயத்தெல்லாம் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக இது பிரச்சனையாக போய் முடியும், முதல்ல இவங்களை இங்கேருந்து கிளப்பிடுவோம், அதன் பிறகு ரோஹிணிகிட்ட கேட்டு எல்லாத்தையுமே சரியாக புரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்து கிளம்புங்க, இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையாயிடும், நீங்கள் முதல்ல கிளம்புங்க, எதாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் போங்க முதல்ல அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கேருந்து விரட்டி அடிச்சிடறாங்க. அவங்களும் வேறு வழி இல்லாமல் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் அவங்க கிளம்புற அவசரத்தில் விஜயாட்ட காட்டின ஃபோட்டோவை அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அதை பார்த்த விஜயாவுக்கு ஒரே ஷாக்கிங் தான். ஸோ ரோஹிணி நல்லா நம்மளை நல்லாவே ஏமாத்திட்டாலே, நமக்கு எப்படி தெரியாமல் போச்சுது அப்படி குழப்பத்தில் பார்க்கும்போது டேபிளில் ரோகிணியும் அந்த மாப்பிள்ளையுடைய ஃபோட்டோவும் இருக்குது. அதை எடுத்து மறைச்சிக்கிறாங்க. இன்னைக்கு இந்த ரோகிணி நாய் வரட்டும், இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன், நம்ம நல்லாவே ஏமாத்திட்டா, நம்மளை முட்டாளாக்கிட்டா, நம்மளோட நிலைமை இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்பவுமே பதட்டத்தோட புலம்பிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அப்படின்னு பார்த்து கொஞ்ச நேரத்தில் ரோகிணி வராங்க. ஸோ ரோகிணி வந்து விஜயா கிட்ட, ஆண்டி ஆண்டி என்ன இது யோசிச்சுட்டே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வாமா ரோகிணி, உனக்காக தான்மா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எப்படிம்மா இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்ட குரல்லையே ரோகிணிக்கு தெரிஞ்சு போச்சு ஆண்டி நார்மலா இல்லைன்னு சொல்லிட்டு. உடனே என்ன ஆண்டி ஒரு மாதிரி பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா, இல்லைம்மா வேலைக்கு போயிட்டு வந்தியே அதான் நல்லா தானே இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ விஜயா இப்படி பேசுறதை கேட்கும்போது ரோகிணிக்கு, ஆண்டி நீங்கள் ஏதோ ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி தெரியுது ஆண்டி, எனக்கு புதுசாக இருக்குது நீங்கள் பேசுறது அப்படிங்கிறாங்க.
இல்லைம்மா ரோகிணி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி, என்ன ஆண்டி சொல்லுங்க ஆண்டி, எதாக இருந்தாலும் சொல்லுங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இங்கெல்லாம் பேச முடியாது, நீ ரூமுக்கு வா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி, ஆண்டி எனக்கு ஒன்றும் புரியலையே ஆண்டி அப்படிங்கிறாங்க. ரூமுக்கு வாமா சொல்கிறேன் அப்படின்ட்டு விஜயா போகிறாங்க. ஸோ விஜயா பேசுகிற தோரணையில் ரோகிணிக்கு தெரிஞ்சு போச்சு இங்கே ஏதோ கலவரம் வெடிக்க போகுது அப்படின்னு. ஸோ ரோகிணியும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் ஒரு அரை மைண்ட் செட்டில் குழப்பத்தோடய உள்ளே போகிறாங்க. போன உடனே விஜயா கேட்குறாங்க, ரோகிணி உன்னுடைய பழைய வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிறாங்க. அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, என்னத்த சொல்கிறீங்க, எனக்கு புரியலையே. இல்லைம்மா, திருமணத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்த, உன்னுடைய குடும்பம்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டி நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, எங்களுடைய அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் பண்ணுறாரு, எங்கள் அம்மா நான் சின்ன வயசாக இருக்கும்போது இறந்துட்டாங்க, நான் சித்தி வீட்டில் தான் வளர்ந்தேன், நான் தான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் ஆண்டி, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, இதை தான் நீ ஆரம்பத்தில் சொல்லிகிட்டு இருக்க, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது, அதை கேட்கலாமா வேணாமான்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், கேட்கவா ரோகிணி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோகிணிக்கு ஒன்றுமே புரியல, தலைகால் புரியாமல் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. ஆண்டி என்னாச்சு ஆண்டி, எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் ஆண்டி, ஏன் மயங்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா, என்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்குது ரோகிணி, அதை கொஞ்சம் பாரேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை காட்டுறாங்க. ஃபோட்டோவை எடுத்து பார்த்த உடனே ரோகிணிக்கு குப்புன்னு வேர்த்துருது, மூஞ்செல்லாம் மாறிடுது, அவங்களால இன்னுமே பேச முடியல. உடனே விஜயா கேட்குறாங்க, என்ன ரோகிணி இவ்வளோ நேரம் என்னமோ வாய்ஸ் அடோலாம் பேசிட்டு இருந்தேன், என்ன சொல்லுங்க ஆண்டி சொல்லுங்க ஆண்டின்னு, இப்போ இந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே மூஞ்சிலாம் மாறி போச்சு ரோகிணி, ஏம்மா இந்த ஃபோட்டோவை பார்த்தா உனக்கு புரியுது அதாவது இல்லை இந்த ஃபோட்டோ நம்ம அத்தை மாமாட்ட இருந்துச்சு, எப்படி இவள்கிட்ட வந்துச்சுன்னு யோசிக்கிறியா? என்ன ரோகிணி என்ன நடந்துட்டு இருக்கு, உன்னுடைய திருமணத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்த, இப்பயாச்சும் நீ உண்மையை சொல்றியா இல்லையா, நீ யாரு, உன்னை பத்தின எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சாகணும் ரோகிணி, சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு தெரிஞ்சு போச்சு, நம்முடைய அத்தை மாமா கையில இருந்த ஃபோட்டோ விஜயாவுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக விஜயா ஆண்டிக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இனிமேலும் நம்ம மறைக்கிறதுல ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு அந்த ரோகிணி, அத்தை என்னை மன்னிச்சிருங்க, ஸோ நான் எத்தனையோ வாட்டி சொல்லலாம்னு ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் முடியல ஆண்டி, நான் வந்து யாருமே ஏமாற்றணும்னு நினைக்கல, அதாவது எனக்கு உண்மையிலேயே ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு தான், கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு பையன் இருக்கான், அது வேறு யாரும் கிடையாது, முத்து மீனாவும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க தான் என்னுடைய அம்மா, அவங்க அழைச்சிட்டு வந்த பையன் தான் என்னுடைய பையன் கிறிஷ். ஸோ எனக்கு கல்யாணம் ஆணுச்சு, அவர் ஒரு பணக்கார பையன்தான். அப்போது எனக்கு வயசு ரொம்ப கம்மி தான் ஆண்டி, ஆனால் அவருக்கு வயசு அதிகம், வேறு வழி இல்லாமல் எங்கள் அம்மா அவருக்கு அப்போது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க என்னைய. அவங்க ரொம்ப கோடீஸ்வரங்க தான், ஆனால் எனக்கு பிடிக்காம தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கொஞ்ச நாட்கள் எனக்கு கிறிஷ் பிறந்தான். அப்போதைக்கு அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்து குடிச்சு இறந்தும் போயிட்டாரு. அதன் பிறகு எனக்கு அங்கே வாழ பிடிக்கலை, அதனால நான் அங்கேருந்து பிரிஞ்சு வந்துட்டேன்.
அவ்வளோதான் ஆண்டி. ஆனால் இதை நான் பல முறை உங்கள்கிட்டையும் மனோஜ்கிட்டையும் சொல்லிடணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல ஆண்டி. அதுக்காக நான் உங்களை ஏமாத்துறேன்னு தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்கோங்க ஆண்டி. எனக்கு உங்களெல்லாம் ஏமாற்றணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. எனக்கு மனோஜ் கூட சேர்ந்து வாழணும், அது மட்டும்தான் எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசை. நீங்கள் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு துரத்திடாதுங்க ஆண்டி. என்னால் இந்த வீட்டை விட்டும் மனோஜை விட்டும் சத்தியமாக இருக்க முடியாது ஆண்டி. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க ஆண்டின்னு சொல்லி ரோஹிணி அழுகுறாங்க. அப்போது விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி, இவ்வளோ நாள் எல்லாத்தையும் மறைச்சிட்டு நீ இப்போ வந்து பொட்டி பம்பாட்டம் பதுங்குறியா? ஏன் இது உனக்கு முன்னாடியே தெரியாதா? எனக்கு அன்னைக்கு துணி கடைக்கு போகும்போது நீ ஏழு வயசுல ஒரு பையனுக்கு துணி எடுத்தேன்னு சொன்னா பார்த்தியா கடைக்காரன், எனக்கு அப்பவே டவுட் வந்துச்சுடி உன் மேலே. ஆனால் நான் அன்னைக்கு சுதாரிக்காம விட்டுட்டேன். அதுதான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து நிற்குது. என் பையன் மனோஜ் மட்டும் ஜீவா கூட ஒரு வருஷம் பழகுனதை சொன்ன உடனே அன்னைக்கு இவ்வளோ சண்டை போட்ட நீனு. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கணும்? அன்னைக்கே மனோஜ்கிட்ட எல்லாம் சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் நீ இதெல்லாம் சொல்லாம என் பையனை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்ட. ஆனால் இந்த விஷயம் மட்டும் இப்போ முத்து மீனாவுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், உன்னை போய் நான் தேடி அழைச்சிருந்தேன் பார்த்தியா, என் மூஞ்சால காரி துப்புவாங்க அந்த முத்து மீனாவும். பார்க்க போனா மீனாவுடைய குடும்பமே பரவாயில்லன்னு தோணுது உன்னுடைய குடும்பத்துக்கு. நீ ஒன்றும் இல்லாதவளா? அப்ப நான் நல்லா ஏமாந்துட்டேனா? இந்த விஷயம் மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா நான் அசிங்கப்பட்டு தான் சாகணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா கத்துறாங்க. ஆனால் ரோகிணி, ஆண்டி ஆண்டி தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க ஆண்டி, நான் வேணும்னு பண்ணல ஆண்டி. எனக்கு வந்து வேறு வழி இல்லாமல் தான் ஆண்டி மனோஜ் மேலே இருக்கிற ஆசையில தான் ஆண்டி அதெல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் சத்தியமாக அதெல்லாம் மறைக்கணும்னு பண்ணவே இல்லை ஆண்டி, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க ஆண்டி. மனோஜ் சொன்னே நானும் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் ஆண்டி. அதுக்கு பிறகு நான் அந்த வீட்டில் இருக்குமா நம்ம மனோஜே முடிவு பண்ணுவேன் ஆண்டி, தயவு செஞ்சு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க ஆண்டின்னு சொல்லி ரோகிணி அழுகுறாங்க. கரெக்டாக அப்பன்னு பார்த்து மனோஜ் என்ட்ரு ஆகுறாரு. ரோகிணி என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க? அம்மா என்ன பண்ணீங்க ரோகிணியை, ஏன் ரோகிணி அழுவுறா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா, ஏன் அவள்கிட்டே கேளு, அவள் என்ன பண்ணியிருக்கான்ட்டு, என்ன ஏன்டா கேட்குற அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணி உடனே அழுதுகிட்டு மனோஜுடைய காலில் போய் விழுறாங்க. என்ன மன்னிச்சிருங்க மனோஜ், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜுக்கு ஒண்ணுமே புரியல. ரோகிணி என்னாச்சு, ஏன் காலில் வந்து அழுவுற, ஏஞ்சிரு ஃபர்ஸ்ட் நீனு. அம்மா என்ன நடக்குதுமா இங்க அப்படின்னு கேட்குறாங்க. விஜயா, அவளே கேளுடா, அவளே சொல்லுவா எல்லாத்தையும், அவ பண்ண பித்தலாட்டத்தெல்லாம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி, ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது ரொம்ப தவறு தான், நான் வேணும்னு பண்ணலாங்க. நீங்கள் என் மேலே இருக்கிற வச்சிருக்க அன்புக்கும் என்னுடைய காதலுக்கும் நான் உங்கள் மேலே வச்சிருக்க அன்புக்கும் தான் நான் எல்லாத்தையும் மறைச்சிட்டேன். ஆனால் மறைக்கணும்னு நினைக்கல, பல முறை சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் சொல்ல முடியாமல் போயிடுச்சு, தயவுசெய்து மன்னிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி என்ன பிரச்சனை உனக்கு, என்னத்தை மன்னிச்சிடணும், என்னத்தை மறைச்ச நீ என்கிட்ட, என்ன சொல்லு, உண்மையை சொல்லு, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் ரோகிணி சொல்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுங்க, என்னுடைய கணவர் குடிச்சு இறந்துட்டாரு, அவர் மிகப்பெரிய பணக்காரரு, எனக்கு கிருஷ்ணன் ஒரு பையன் இருக்கான், முத்து மீனா அழைச்சிருந்தாங்களே அவங்க தான் என்னுடைய அம்மா, அவர் தான் என்னுடைய பையன். இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்காம நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்காக நான் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல, தயவுசெய்து என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடாதீங்க, எனக்கு உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் நீங்கள் இல்லைன்னா நான் உயிரோடே இருக்க மாட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு ஏற்றுக்குங்கன்னு சொல்லி ரோகிணி மனோஜோட காலில் விழுந்து கதறி அழுகுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க.